பின்னி ஒரு சுறுசுறுப்பான புத்திசாலியான அணில். தன் வேலைகளை பட்டியல் போட்டு வைத்துக் கொள்ளும். உணவுகளை சேகரிப்பது, நகங்களை கூராக்குவது, தன் குகையை சுத்தமாக்குவது, இன்னும் பலது. நண்பர்கள் விளையாட அழைத்தால் இன்று சமயமில்லை, நிறைய வேலை உண்டு என்று எப்பொழுதும் சொல்லும். தானு எனும் ஒரு ஆமை முள்ளில்லாத ஒரு கடிகாரத்தை வைத்துக் கொண்டிருந்தது. பின்னி கேட்டது, இதில் எப்படி நேரம் பார்க்க முடியும் என்று. தானு சொன்னது, அவசியமில்லை, எனக்கு திரும்பி கிடைக்காத இந்நேரம் மட்டுமே போதும் என்றது. மறுநாள் பின்னி வழக்கம் போல் தன் வேலைகளை செய்து முடித்த பின் இரவு உறங்கும் நேரம் தானு சொன்னதை நினைத்து பார்த்தது. ஒரு மாலை பின்னி தன் வேலையை செய்து கொண்டிருந்த போது தானு மின்மினி பூச்சிகளை ரசித்துக் கொண்டிருந்ததை கண்டது. தானு அழைத்தது, ஒரு நிமிடம் வந்து பாரேன் என்று. பின்னியும் வந்து தானுவின் பக்கம் உட்கார்ந்தது. மின்மினி பூச்சிகள் நட்சத்திரம் போல் மின்னியது. இனிமையான தென்றல் பின்னியின் மனதை மாற்றியது. மறுநாளிலிருந்து பின்னி தன் வேலைகளை வழக்கம் போல் செய்தாலும் அழகான சூரியோதயத்தை ரசித்தது. முயல் குட்டிகளுக்கு நகைச்சுவை கதைகள் கூறியது. வருடங்கள் கழித்து பின்னி வயதான பின் தன் சந்தோஷமான வாழ்க்கையின் ரகசியத்தை கேட்டால் அது அந்த முள் இல்லாத கடிகாரத்தை காண்பித்து கூறும், நான் நேரத்தை கணக்கிடவில்லை, நல்ல தருணங்களை கணக்கிடுவேன் என்று.